இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசகம் ஆண்டகை. நாடு முழுவதற்கும் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தொலைபேசி எண். டிசம்பர் 14 வரை இலங்கைக்கு ஆபத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனேடிய தமிழ் எம்பி இலங்கை மக்கள் குறித்து முன்வைத்த கோரிக்கை. பேரிடரை எதிர்கொள்ள எந்த நிறுவனமும் தயாராக இருக்கவில்லை, ஜனாதிபதி. அர்ச்சுனா எம்பியின் ஆபத்தான சாகசம், பிரதமருக்கு பரந்த முறைப்பாடு. யாழில் 25,000 கொடுப்பனவு விவகாரம், அரசு அதிபரின் அவசர கடிதம். அரசு அதிபரின் அவசர கடிதம். இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுக்க விரைவில் விசேட ஆபரேஷன், அமைச்சர் சந்திரசேகர். பாராளுமன்றமே நாட்டின் திசையை தீர்மானிக்க வேண்டும், பெலவத்தை அதிகார மையமல்ல, ரணில் விக்ரமசிங்க. புதிய அரசாங்கம் ஊழல்களை ஒழிக்கவும் போதை வஸ்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியன. ஆயினும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் கைதிகளுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது கவலைக்குரிய விடயம் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசகம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இறைவனின் இரக்கத்தாலும் புனித ஆட்சி பீடத்தின் ஆதரவாலும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசகம் ஆண்டகை மறைமாவட்ட இறைமக்களுக்கு எழுதும் திருவருகை கால திருமடல் 2025 இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மடலில் மேலும் குறிப்பிடுகையில், திருவருகை காலம் இறை பற்றும் மகிழ்ச்சியும் நிறைந்த எதிர்பார்ப்பின் காலமாக விளங்குகிறது. இயேசுவின் பிரசன்னத்தை உடனிருப்பை ஆழமாக உணர்கின்ற ஒரு சிறப்பான சந்தர்ப்பம் இந்த திருவருகை காலம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஆறுதலின் செய்தியை தனது திருப்பிறப்பின் மூலம் இறைமகன் இயேசு மீளவும் இந்நாட்களில் நமக்கு வலியுறுத்துகின்றார். எனவே கடவுளின் உடன் இருப்பையும் அவருடைய அளவு கடந்த அன்பையும் இன்னும் ஆழமாக இந்த காலத்தில் உணர்ந்து இறைமகன் இயேசுவின் வருகைக்கு நம்மை தகுந்த முறையில் ஆயத்தம் செய்வோம். ஆண்டுதோறும் நடைபெறும் மன்னார் மறைமாவட்ட மேய்ப்பு பணி மாநாடு இவ்வாண்டும் கடந்த அக்டோபர் மாதம் 27, 28, 29 ஆகிய தினங்களில் மன்னாரில் சிறப்பாக நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு மன்னார் மறை மாவட்டத்தில் தூய ஆவியின் ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூய ஆவியை மையப்பொருளாக கொண்டு இந்த மாநாடு நடைபெற்றது. குருக்கள், துறவியர், பொது நிலையினர் என ஏறக்குறைய 200 பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு பங்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தீர்மானங்களை அடியொற்றி ஒவ்வொரு பங்கு ஆணைக்குழுவும் துறவற இல்லமும் தமது சூழ்நிலை வசதி வாய்ப்புகளை கவனத்திற்கொண்டு தமக்கான பிரத்யேகமான மேய்ப்பு பணி திட்டங்களை தீட்ட வேண்டும். இந்த மாநாட்டின் போது பங்குகள் ரீதியாக எடுக்கப்படும் தீர்மானங்களையும் உள்ளடக்கியதாக பங்கு மட்ட இறுதி தீர்மானங்கள் அமைய வேண்டும். புதிய ஆண்டின் முதல் நாளிலிருந்து புதிய ஆண்டுக்கான மேய்ப்பு பணி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மன்னார் மறை மாவட்டத்தில் காற்றாலைகளை அமைக்கும் திட்டமும் கனிய மணல் அகழ்வு திட்டமும் பாரிய பிரச்சினைகளாக உள்ளன. மன்னார் தீவில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 30 காற்றாடிகளோடு மேலும் 14 காற்றாடிகள் அமைப்பதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளது. ஆயினும் இனிவரும் காலங்களில் மேலதிகமாக காற்றாடிகள் அமைக்கப்பட மாட்டாது என்ற உறுதிப்பாட்டை அமைச்சரவை தீர்மானங்களாக நிறைவேற்றி அரசாங்கம் தந்துள்ளது. எனவே இதனையொட்டி மன்னாரில் இடம்பெற்று வந்த மக்களின் தொடர் போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. கனிய மணல் அகழ்வு மன்னார் தீவில் முற்றாக இடம்பெறாது என்ற வாக்குறுதியையும் அரசாங்கம் தந்திருக்கின்றது. கனிய மண் அகழ்வுக்கு நிறுவனங்களின் அலுவலகங்கள் மன்னாரில் இயங்க முடியாது எனவும் கனிய மணல் அகழ்வு ஒருபோதும் நடைபெறாது எனவும் அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றவும் அரசு வாக்குறுதி தந்துள்ளது. அரசு மக்களுக்கு கொடுத்த இந்த வாக்குறுதியை தவறாமல் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. முழு இலங்கை நாட்டையும் முழுக்கிய வெள்ள அனர்த்தம் நம்முடைய மறை மாவட்டத்தையும் வெகுவாக பாதித்துள்ளது. நம் மக்களில் சிலர் நம் இன்னுயிரை இழந்துள்ளனர். பலர் அகதிகளாக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்து எண்ணில்லாத பொருள் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏராளமான விளைநிலங்கள் அழிவுக்குள்ளாகியுள்ளன. கால்நடைகள் இறந்துள்ளன. இந்நிலையில் நிவாரண நடவடிக்கைகள் அரசினாலும் நம் மறைமாவட்ட திருச்சபையாலும் ஏனைய சில பொது அமைப்புகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாதிப்புக்குள்ளாகாத மக்கள் பெருந்தன்மையோடு உதவிக்கரம் நீட்டி பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முன்வர வேண்டும் என இச்சந்தர்ப்பத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஆட்சி பொறுப்பில் அமர்ந்துள்ள புதிய அரசாங்கம் ஊழல்வாதிகளை ஒழிக்கவும் போதை வஸ்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியன. ஆயினும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே இந்த சூழ்நிலையில் தமிழர் நலன் சார்ந்துள்ள தமிழ் அரசியல் கட்சிகளும் ஏனைய அமைப்புகளும் ஒற்றுமையுடன் செயற்பட்டு தமிழ் மக்களின் உரிமைகளை நிலைநாட்ட தொடர்ந்து பற்றுறுதியோடு ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என குறித்த மடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த இறை மடலானது இன்றைய தினம் மன்னார் மறை மாவட்டத்தில் உள்ள ஆலயங்களில் காலை திருப்பலியின் போது மக்களுக்கு வாசிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதில் ஏற்படும் முறைப்பாடுகள் மற்றும் சிரமங்களை விரைவாக முறைப்பாடு செய்ய அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் அலுவலகம் 1904 என்ற பிரத்யேக எண்ணை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் பிரச்சினைகள் குறித்து முறைப்பாடு அளிக்க 1904 என்ற எண்ணை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மின்சாரம், எரிபொருள் விநியோகம், மருத்துவமனை மற்றும் அவசர மருத்துவ சேவைகள், பொது போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள், நீர்வளங்கள் மற்றும் சுகாதாரம், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், தொலைத்தொடர்பு 2464 கீழ் 29 என்ற அதிவிசேட வர்த்தமானியின் கீழ் அறிவிக்கப்பட்ட நீர்ப்பாசனம் மற்றும் பிற அத்தியாவசிய பொது சேவைகள் அவசரகால சூழ்நிலைகள் அல்லது சேவை இடையூறுகளின் போது குடிமக்களிடமிருந்து பெறப்படும் முறைப்பாடுகளுக்கு சரியான நேரத்தில் பதிலளிப்பது, சிறந்த ஒருங்கிணைப்பு மற்றும் திறமையான தீர்வு ஆகியவற்றை உறுதி செய்வதற்காக இந்த முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்தோடு அதிக ஈரப்பதன் கொண்ட கிளை காற்றுகளின் வருகையும் இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்றன ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெறும் வாய்ப்புள்ளன. மேலும் சில நாட்கள் மலையக பகுதிகள் மற்றும் மண்சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது. இன்றும் மலையகத்தின் பல பிரதேசங்களினதும் மண் ஈர உள்ளடக்கத்தை முழுமையாக கொண்டுள்ளது. டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்திற்குரிய வெப்பநிலை நிலவவில்லை. மிக குறைவான சராசரி வெப்பநிலையே நிலவுகின்றது. குறிப்பாக கடந்த 3 நாட்களாக நுவரெலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலையானது 11 பாகை செல்சியஸ் வெப்பநிலையே நிலவுகின்றது. இன்னமும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. ஆறுகள் முழு கொள்ளளவோடு பாய்கின்றன. மலையகம் முழுவதும் அவ்வப்போது கனமழையை தரக்கூடிய வளிமண்டல தளம்பல் நிலை தென்மேற்கு இலங்கையில் இன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளிலும் மண்சரிவு அபாயத்தை உருவாக்கும். எனவே தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பானதாகும். இது தொடர்பான அதிகாரிகளும் மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்பூட்ட வேண்டும். வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர்மட்டத்தை தற்போது முழுவழங்கல் சட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம். ஏனெனில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதி வரை வடகிழ் பருவமழை கிடைக்கும் என்பதனால் பின்னாட்களில் கிடைக்கும் மழையை வைத்து முழு கொள்ளளவை பேணலாம். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் 3வது மற்றும் 4வது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் 2 காற்று சுழற்சிகள் உருவாகி இலங்கை அருகே நிலை கொள்ளும் வாய்ப்புண்டு. எனினும் இதனை அடுத்தே சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் 8/12/2025 முதல் 14/12/2025 வரை கனமழை கிடைக்கும் என்பதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு வலுவான ஆதரவை வழங்க வேண்டும் என்று தமிழர் கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் யுவானிடா நாதன் அழைப்பு விடுத்தார். சூறாவளியால் கடுமையான வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் நாடு முழுவதும் பரவலான சேதம் ஏற்பட்டதை அடுத்து தனது கருத்துகளின் போது இலங்கையை நாங்கள் என்று குறிப்பிட்டார். 465க்கும் மேற்பட்ட இறப்புகள் மற்றும் வீடுகள், உள்கட்டமைப்பு மற்றும் உள்ளூர் பொருளாதாரங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். வடகிழக்கு மலைப்பகுதியில் கணிசமான தமிழ் மக்கள் வசிக்கும் மற்றும் உள்நாட்டு போரின் வறுமை மற்றும் நீடித்த தாக்கங்களை சமூகங்கள் தொடர்ந்து எதிர்கொள்ளும் போராட்டங்களை அவர் எடுத்துரைத்தார். நெருக்கடிகளின் போது இலங்கையர்கள் நம்பியிருக்கக்கூடிய ஒரு கூட்டாளியாக கனடாவை வகைப்படுத்தியதுடன் அதன் நிவாரண பதிலை கோடிட்டு காட்டுமாறு அரசாங்கத்திடம் கோரினார். அரசாங்கத்தின் சார்பாக பதிலளித்த சர்வதேச வளர்ச்சிக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் ரன்தீப் சாராய். செஞ்சிலுவை சங்கம், மனிதாபிமான கூட்டணி மற்றும் பிற கூட்டாளிகள் மூலம் கனடா முதற்கட்டமாக $1 மில்லியன் மனிதாபிமான உதவியை வழங்கும் என்பதை உறுதிப்படுத்தினார். சர்ரே மையத்தின் பிரதிநிதியான சாராய் அவசரகால தங்குமிடம், சுத்தமான குடிநீர், மருத்துவ சேவைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை உதவி ஆதரிக்கும் என்றும் நிவாரணத்தை விரைவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளுடன் அரசாங்கம் நிலைமைகளை கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். அண்மைய பேரிடரை எதிர்கொள்ள எந்த நிறுவனமும் தயாராக இல்லை. அத்துடன் இவ்வளவு பெரிய அவசர நிலைக்கு பதிலளிக்கும் திட்டங்களை யாரும் வகுக்கவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நெருக்கடி எதிர்கொள்ளும் போது அனர்த்த முகாமை சட்டத்தின்படி அரசாங்கம் செயல்படவில்லை என்று எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனினும் உண்மையில் பேரிடர் மீட்புக்கு பொறுப்பான எந்த நிறுவனமும் இந்த வகையான சூறாவளியை எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை கொண்டிருக்கவில்லை என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே வெள்ளத்தை நிர்வகிக்க தேசிய பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் செயல்பட வேண்டியிருந்தது. இதன் காரணமாகவே எதிர்க்கட்சியின் கோரிக்கைக்கமைய அவசர நிலை அறிவித்ததாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெள்ளம், குறிப்பாக மண் சரிவுகள் என்பன படிப்படியாக ஸ்திரத்தன்மையை மீண்டும் பெற்று வந்த இலங்கை பொருளாதாரத்திற்கு மீண்டும் ஒரு அடியாக அமைந்துவிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதனை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரது சமூக ஊடகங்களிலும் ஏனைய சமூக ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போதவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் தானே காணொலி பதிவு செய்வதை அவதானிக்க முடிகின்றது. இந்த வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே அமைகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கை தொலைபேசியில் உரையாடுவதோ கை தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதுடன் அது ஆபத்தான சாரத்தியமாகவே கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன் உதாரணமாக செயற்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதியொருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இதுகுறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் ஆகியோரது கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழில் 25,000 ரூபாய் கொடுப்பனவிற்கு தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற கடமைப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலாளர்களுக்கும் நேற்று அனுப்பிய கடிதத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: யாழ்ப்பாண மாவட்டம் 2025-11-21 திகதி முதல் ஏற்பட்ட பரவலான பேரழிவின் காரணமாக சேதமடைந்த வீடுகளை மறுசீரமைக்க ரூபாய் 25,000 உதவித்தொகை வழங்குதல் மேற்படி விடயம் தொடர்பாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய NDRSC 2410 இலக்க 2025-12-2 திகதிய கடிதத்தின் பிரகாரம் விடயம் 2 குறிப்பிடப்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட வீட்டை வசிப்பதற்கு ஏற்றதாக மாற்றுவதற்கும் துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்கும் வீட்டு உபகரணங்களை மீட்டெடுப்பதற்கும் சமூக பொருளாதார அதிர்ச்சிகளை நிர்வகிப்பதற்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் 25,000 உதவித்தொகை உடனடியாக வழங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய NDRSC/24 10ஆம் இலக்க 2025 12 5ஆம் திகதிய கடிதத்தில் விடயம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டபடி 2025 11 21ஆம் திகதி முதல் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் 25,000 ரூபாய் உதவித்தொகையினை பெறுவதற்கு தகுதியானது என்ற விடயம் தொடர்பிலும் தங்களது கவனம் ஈர்க்கப்படுகின்றது. வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 25,000 கொடுப்பனவு வழங்குதல் தொடர்பாக மேற்குறித்த இரண்டு கடிதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அனைத்து கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தருக்கு சரியான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டியது தங்களது கடமையாகும். இவ்வாறான வெள்ள அனர்த்த நிலைமைகளின் போது அனைத்து கிராம மட்ட அலுவலர்களும் நேரடியாக பிரிவிற்கு சென்று தரவுகளை பெற்றுக் கொள்வதனை தாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் 2025 12 5ஆம் திகதிய கடிதத்துடன் இணைக்கப்பட்ட படிவத்தினை உரிய முறையில் பூர்த்தி செய்து உறுதிப்படுத்திய வகையில் மேற்படி கொடுப்பனவினை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலருணவு நிவாரணம் மற்றும் 25,000 கொடுப்பனவிற்கு தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் அதற்கு குறித்த பிரிவிற்குரிய கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமூர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் பொறுப்புக்கூற கடமைப்பட்டிருப்பதனால் இவ்விடயங்களில் தனிப்பட்ட கவனம் எடுத்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே உலர் உணவு நிவாரணம் மற்றும் 25,000 கொடுப்பனவு தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படுவதுடன் குறித்த அலுவலர்களை அழைத்து சரியான தெளிவூட்டலினை வழங்கி 25,000 கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியானவர்களின் பெயர் பட்டியலினை இற்றைப்படுத்தி உறுதி செய்து கிராம அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் பிரதேச செயலகத்தில் தமிழ் மொழியில் காட்சிப்படுத்தி அதன் மென்பிரதியினை மாவட்ட செயலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். மேற்படி வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தொடர்பில் தாங்களும் தங்கள் உத்தியோகத்தர்களும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் சேவைகளை பாராட்டி நிற்கின்றேன் என்றார். வெள்ள இடரினால் பாதிக்கப்பட்ட எமது மக்களுக்கு இந்தியா ஒருபுறத்தில் மனிதாபிமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் மறுபுறத்தில் இந்திய மீனவர்கள் இந்த இடர் நெருக்கடியையும் கருத்தில் கொள்ளாமல் எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறி எங்கள் கடல் வளங்களை அள்ளிச் செல்கிறார்கள். இது நியாயமற்றது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எனவே இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்தும் எமது மீனவர்களும் அமைச்சும் இணைந்து விசேட ஆபரேஷன் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் மேற்கண்டவாறு தெரிவித்த அமைச்சர் அதில் மேலும் கூறுகையில், நாட்டில் பெரும் வெள்ள அனர்த்தம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த அனர்த்தத்தால் எமது மீனவர்களும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியா ஒருபுறம் மனிதாபிமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அது எமக்கு ஆறுதலை தருகிறது. ஆனால் மறுபுறத்தில் இடர் நிலைமையையும் கவனத்திற்கொள்ளாது இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எமது கடற்பரப்புக்குள் பிரவேசித்து எமது கடல் வளங்களை சூறையாடி செல்கின்றார்கள். இது நியாயமான ஒரு செயற்பாடல்ல.
இதுகுறித்து நாங்கள் பல தடவைகள் பல தரப்புகளுடனும் பேசிவிட்டோம். ஆனால் ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக இல்லை. மாறாக இந்திய மீனவர்களின் அத்துமீறல் அதிகரித்துக் கொண்டே போகிறது. தொப்புள் கொடி உறவுகள் என்கிறார்கள். ஆனால் அந்த தொப்புள் கொடி உறவுகளின் வளங்களை அள்ளிச் செல்வது சரியானதா? தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த விடயத்தில் பொறுப்புடன் நடந்து எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இந்த விடயத்தில் அதிக அக்கறை செலுத்தி எமது கடல் வளம் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய தமிழக அரசுடன் பேச வேண்டும். இவ்வாறு இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடரும் பட்சத்தில் அதனை தடுப்பதற்கு எமது மீனவர்களும் அமைச்சும் இணைந்து விசேட ஆபரேஷன் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம் என்றார். நாட்டிற்கான தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரத்தை JVP தலைமையகமான பெலவத்தை அலுவலகத்திலிருந்து நீக்கி மீண்டும் அதனை பாராளுமன்றத்திற்கு கொண்டுவர உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழுவால் நாட்டின் நிர்வாக அதிகாரத்தை கையாள இடமளிக்க முடியாது என தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முரண்பாடான இந்த விடயத்திற்கு தீர்வு காண ஜனாதிபதி உடனடியாக கட்சி தலைவர்களை அழைத்து முடிவை எடுக்க வேண்டும். இப்போது அரசு அதிகாரம் ஜனாதிபதி அலுவலகத்திலோ அல்லது பிரதமர் அலுவலகத்திலோ நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பு 7இல் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழுவால் தான் தற்போது நாட்டின் நிதி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. இதனை அனுமதிக்க முடியாது. பாராளுமன்ற அதிகாரத்தை இழிவுபடுத்தும் இத்தகைய செயற்பாடுகளை தடுக்க எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேவேளை டிட்வா சூறாவளி அழிவுகளிலிருந்து மீள அரசாங்கத்திற்கு அனுபவம் குறைவாகவே உள்ளது. எனவே பேரிடர் மேலாண்மை மற்றும் புனரமைப்புக்கான கண்காணிப்பு குழுவை பாராளுமன்றத்தில் நியமிப்பது பொருத்தமானது. அதன் தலைமை பதவியை அனுபவம் வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வகிக்க வேண்டும். அத்துடன் புனரமைப்பிற்காக வழிகாட்டுவதற்காக அனைத்து மத மற்றும் அரசியல் தலைவர்கள் உட்பட பல்வேறு துறைகளில் முன்னணி வகிக்கும் பிரமுகர்களை கொண்ட ஒரு சிறப்பு குழுவை நியமிக்க வேண்டும். இந்த குழுவின் முதல் கூட்டத்திற்கு நாட்டின் 4 மகாநாயக்க தேரர்கள் தலைமை தாங்கினால் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். ஏனைய பிரதான மத தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் பொது சமூகத்தில் ஒரு நல்ல நிலைப்பாடு உருவாகும். பேரிடருக்கு பிறகு 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டதால் பேரிடர் பணிகளை ஒப்படைக்க அனைத்து திணைக்களங்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் செயலற்றவர்களாகிவிட்டனர். பாராளுமன்றம், அமைச்சரவை மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஆகியவற்றை தவிர்த்துவிட்டு உதவிகளை வழங்குவதை அரசியல் மயமாக்கலை செய்ய முயற்சிக்கிறது. மற்றொரு சமாந்தரமான நிவாரண நிதியையும் நிறுவியும் உள்ளது. இந்த அழிவை எதிர்கொள்ள அரசாங்கத்திடம் ஒரு வியூகம் இல்லை என்பதே யதார்த்தமான உண்மையாகும். இன்னும் யார் இறந்தார்கள், யார் காணாமல் போனார்கள் என்று கூட முழுமையாக கண்டறியப்படவில்லை என்றார்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.